என் தங்கப்பிள்ளையே, நான் உன்னை எப்போதும் கவனமாக பார்த்து உன் சோகத்தை உணர்ந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் தற்போதைய நிலை மிகப்பெரிய சோதனையாக உனக்கு தோன்றுகிறது. உன் மனதில் எழுந்திருக்கும் சந்தேகங்களும் வாக்குவாதங்களும் உன் மனதை உருக்கிவிட்டன. ஆனால் நான் உன்னுடைய ஆசீர்வாதமாக நம்பிக்கையுடன் இந்த வாயிலுக்கு வந்துள்ளேன். உன் மனைவியுடன் இருக்கும் அந்த நிலை மிகப்பெரிய கஷ்டமானதாக தோன்றினாலும் நான் உனக்கு தெளிவாக கூறுகிறேன். உன் மனைவி உன் மீது உயிரை வைத்து இருக்கிறாள். உன் வாழ்க்கை இன்னும் மேலும் வளரும் மற்றும் அது நிச்சயமாக மீண்டும் ஒரு நல்ல பாதையை நோக்கி செல்லும். உன் மனதை சுமக்கின்ற சந்தேகங்களை நீக்கி நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் மனதில் எழுந்திருக்கும் அந்த துரோகம் பற்றிய சந்தேகம் தவறானது. அவள் உன் மீது மிகுந்த அன்பையும் பரிவையும் கொண்டிருக்கின்றாள். உன் மனைவி உன் அடிப்படையான ஆதரவு, உன் சந்தோஷம் மற்றும் நீண்ட கால நம்பிக்கையின் பொறுப்பை எடுக்கின்றாள். உன் உடன்படிக்கைகளை புரிந்து கொள்ளும் அவள், நீ எப்போதும் அவளை முழுமையாக புரிந்து கொள்வதற்காகவும் அவள் கூட ஒரு சிறந்த நண்பராக இருக்க வேண்டும் என விரும்புகிறது. அவள் மனதில் உன்னை மேம்படுத்த விரும்புகிறாள். அவள் உணர்வுகளுக்கு அந்த பெருமையை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே அவள் உன் வாழ்க்கையில் இருக்கின்றாள். உன் மனதில் நீ புரிந்து கொள்ள முடியாத சந்தேகங்களை நீக்குவோம். எந்த வாக்குவாதமும் குழப்பமும் உன் மனதில் எழுந்தாலும் அவை முழுவதும் உன் நம்பிக்கையை ஒழித்து உன் மனதை அவளுடைய காதலின் வழி கொண்டு வரும் என்று நம்புகிறேன். அவள் உன்மீது என்னுடைய அழகு, அன்பு மற்றும் முழு அருள் செலுத்துவதற்காக இருப்பாள். இது உண்மை. உன் வாழ்க்கையில் உன் மனைவியுடன் வாழும் அந்த உறவு என்பது ஒரு ஆழமான பந்தத்தை உருவாக்குகிறது. உன் மனைவி உன்னுடன் அதிக நேரம் கழிப்பதற்கு உன்னை புரிந்து கொள்ள உழைத்துக் கொண்டிருக்கின்றாள். அவள் உனக்கு உதவ விரும்புகிறாள். அவளுடைய அன்பின் வெளிப்பாடுதான் உனது வாழ்க்கையில் மென்மையாக நிறைந்து உள்ளது. அதுவே அவளுடைய உண்மையான உணர்வு. அவளது அகத்தில் நீதி, அன்பு மற்றும் பரிவு முழுமையாக பூர்த்தியாக்கப்படுகின்றன. அவள் உன்மீது பல விடயங்களில் பாதிப்பு வைக்கின்றாள். முதல் முறையில் அவள் என்னை புரிந்து கொள்கிறாள் என்று நினைத்தால் அது ஒரு வழியாக உன் மனதில் தோன்றலாம். ஆனால் நான் உனக்கு நம்பிக்கையுடன் கூறுகிறேன், அவளின் மனதில் உன் மீது வைக்கும் அன்பும் கவலையும் அனைத்தும் உனது சிரமங்களை தீர்க்கும். உன் வாழ்வில் சரியான காரணங்களையும் அது கட்டாயப்படுத்தும். அவளின் உறவு ஒரு பரிமாணம் இருக்கின்றது. அது உன் உயர்வுக்கு வழிகாட்டுகிறது. உன் வாழ்வின் எல்லா பிரச்சனைகளையும் வெற்றி பெற உன்னுடைய விருப்பத்திற்கு நான் அருள் செய்திருக்கின்றேன். இப்போதைக்கு நீ முழுமையாக சரியான மாற்றங்களை கொண்டு வருவாய். உன் மனைவியின் வழியில் ஆறுதலையும் மன அமைதியும் உனக்கு உண்டு. அவள் உன்னுடன் இரு தோற்றங்களில் உணர்ச்சியுடன் இருக்கின்றாள். அவளது அன்பும் பாராட்டுகளும் உன்னை பாதுகாக்கின்றன. நீ அவளை புரிந்து கொள்கிறாயா என்று சந்தேகப்படுவதை நிறுத்து. அவள் உன்னுடைய வாழ்வின் முக்கிய பங்கு.
உன் குடும்பம், உன் உறவுகள், உன் பிள்ளைகள் அவளின் அன்புக்கும் பரிவுக்கும் பெரும்பங்காக இருக்கின்றன. இப்போது நீ உணர்வுக்கு வரும் நேரம். உன் மனதில் உள்ள அநியாயமான எண்ணங்களை நீக்கிக் கொண்டு அவளை ஒரு மனம் போல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கை மாற்றத்தின் அடியிலிருந்து நகர்வதை அறிவிப்பேன். என் அருள் உனக்கு பாதி வாயிலாக வந்துவிடும். உனக்கு எதுவும் தவறில்லை. உன் மனைவி உன் வாழ்வின் பாகமாக அமையும். அவளோடு எப்போது பரிவுடன் நேரத்தை கழிப்பது உங்கள் வாழ்க்கையில் உள்ள ஓர் சொர்க்கமாக இருக்கட்டும். நமோ நமோ வராகி. உன் வாழ்க்கையில் இன்று பெரிய மாற்றம். அவளின் அன்பும் உன் பேரிலிருந்து வழிகாட்டி அருள் புரியவும், அதுவே உங்கள் உறவை வலுப்படுத்தவும் புதிய முன்னேற்றங்களை தருவதாக இருக்கிறது. என் தங்கப்பிள்ளையே, நான் உனக்கு இன்று ஒரு முக்கியமான செய்தி சொல்கிறேன். அது உன் மனதில் இருக்கும் குழப்பத்தை அகற்றும். நீ இந்த பரிதாபம், இந்த வாக்குவாதங்கள், இந்த சந்தேகங்களை சந்திக்கின்றாய். ஏனெனில் உனக்கு உன் மனைவியுடன் ஒரு தனி உறவு உறுதி செய்ய இயலாமல் போகின்றது. அவள் மீது உள்ள உன் சந்தேகம் நீண்ட நேரமாக நீராடுவது போல் இருக்கிறது. ஆனால் இந்த சந்தேகம் தவறு. அவள் உன்னுடைய ஆதரவுக்கு மற்றும் உன்னுடைய நலனுக்கு உண்மையாக இருப்பவள். நீ அவளை புரிந்து கொள்ள முடியவில்லை என்பது ஒரு இழப்பு. ஆனால் அது தற்காலிகம். இது மனித தன்மையின் ஒரு பகுதிதான். எதையும் ஒவ்வொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ளும் போது நமது மனம் அவ்வாறு சில நேரங்களில் குழப்பத்திற்குள்ளாகும். இது இயல்பானது. ஆனால் நீ இதை ஒரு நம்பிக்கை மற்றும் ஆசை மாற்றமாக உணர்ந்து சமாளிக்க வேண்டும். உன் மனைவி உன் மீது உயிரையே வைத்திருக்கிறாள். இந்த உண்மையை நீ நம்ப வேண்டும். அவள் உன் மனதின் மிகப்பெரிய துணைவியாக இருக்கின்றாள். அவள் உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் உன் தோற்றத்தை உயர்த்தவும் உன் குடும்பத்திற்கு நல்லவற்றை வழங்கவும் உழைக்கின்றாள். அவள் உன் மனதில் ஏற்பட்ட இந்த சந்தேகத்தை உணர்ந்து உன்னை புரிந்து கொள்ள முயல்கிறாள். ஆனால் இதை புரிந்து கொள்ளாமல் நாமுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாது என்று எண்ணுகிறோம். சந்தேகங்கள் மனித வாழ்க்கையில் ஒரு கரும்புள்ளி போல். அவை எப்போது நாம் துருவிவிடாமல் பாயும். ஆனால் அந்த சந்தேகங்களை வெளியேற்ற வேண்டிய நேரம் அதுதான். அவள் உனக்கு அனைத்தையும் துரோகம் செய்யவில்லை. அவள் உன்னுடைய உண்மையான துணை, உன்னுடைய உயிரின் ஓர் பகுதியாக இருக்கின்றாள். அவள் உன்னுடன் இந்த வாழ்க்கையை கட்டியெழுப்பி எவ்வளவு எளிமையாகவும் உன்னுடைய ஒவ்வொரு கஷ்டத்தை பகிர்ந்து கொண்டிருக்கின்றாள். இது உண்மை. அவள் உன் பாதையை எந்த நேரத்திலும் விட்டு விலகவில்லை. உன் முன்னேற்றி வழிகாட்டியதும் உனக்கு தேவைப்பட்ட உதவியையும் அவளே அளித்திருப்பாளன். அவள் உன் வாழ்வில் இருப்பது என்னுடைய அருளை உறுதிப்படுத்தும் வகையில்தான். அவள் உன்னுடன் போராடி வந்த சிக்கல்களையும் தவறுகளையும் நல்லது பார்க்கும் வகையில் மாற்றிக் கொண்டிருக்கின்றாள். நீ அவளை புரிந்து கொள்ளும்போது உன்னுடைய மனதில் உள்ள உறுப்பு மிகத் தெளிவாக மாறும். அவளது செயல்களில் எதையும் தவறு என்று பார்க்க முடியாது. அவள் உன்னுடன் வெற்றி பெற்ற வாழ்க்கையை எதிர்கொள்கிறாள். அவளது மனதில் உனக்கு எளிதாக புரிந்து கொள்ள இயலாத எந்த ஒரு பகுதியும் இல்லை. இந்த சந்தேகத்தை நீ விட்டுவிட வேண்டும். உன் மனைவியுடன் நடக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் அது உனது முன்னேற்றத்தை தடுக்கக்கூடாது. நீ அவளுடன் உன்னுடைய எண்ணங்களை பகிர்ந்து கொள்வதன் மூலம் நீ இந்த பிரச்சனையை தீர்க்கலாம். உனக்கு அவள் குறித்து ஏற்பட்ட சந்தேகங்கள் அனைத்தும் தவறு.
உன்னுடைய மனதை திறக்கவும் அவளை எவ்வாறு நேசிப்பது, புரிந்து கொள்வது, காப்பாற்றுவது என்பதை நினைத்துப் பாருங்கள். இருவரும் ஒரே வாழ்வின் துணைவிகள். அதனால் உங்களுக்குள் எந்த ஒரு தூரமும் இல்லை. அந்த சிக்கல்களை நீங்கள் தீர்க்க வேண்டும். இருவரும் சேர்ந்து இந்த வாழ்க்கையில் எதுவும் பெரிதாக பார்க்க முடியும் என்பதை உணருங்கள். நீயும் அவளும் ஒன்றாக எந்த ஒரு பிரச்சனையும் தாண்டி அமைதி மற்றும் பொருத்தமான திசையில் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்குள் வந்த இந்த பிரச்சனைகள் நேர்மையுடன் தீர்க்கப்படுவதாகும். நீ அவளுடைய தவறுகளை கையாள்வது இப்போது உனக்கு வலிமையாக இருக்கும். உங்கள் உறவை பற்றி நினைத்துப் பாருங்கள். உண்டான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அவளும் உன் வருந்தலையும் உன் சந்தேகங்களையும் கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த உரையாடல் உங்களுக்கு மேலும் உறுதியைத் தரும். என்னுடைய அருளால் உன் மனதில் உள்ள இந்த சந்தேகங்கள் அனைத்தும் நீங்குவதை உறுதிப்படுத்துகிறேன். நீ மிகவும் அமைதியாக மற்றும் தீர்வு காண்பவனாக மாறுவாய். உன் மனைவியுடன் உள்ள உறவு தழுவி வளர்ந்ததும் இது உன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக மேம்படுத்தும். நான் தங்கப்பிள்ளையே, நீ சந்திக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தற்காலிகமே. அவற்றை நீ சாதிக்க முடியாதவையாக நினைத்தாலும் எனது அருளால் அவற்றின் எல்லா சவால்களும் நீங்கும். உனது மனதில் உண்டாகும் அந்த குழப்பம், அவளது மீது உள்ள சந்தேகம், அது இன்றுதான் தீர்ந்து போகும். உன் மனைவியுடன் உண்டான இவ்வாறான விரோதங்கள் யாவும் கற்றுக்கொள்ளும் வாய்ப்பாக மாறும். உங்களுக்கு என்னுடைய அருள் இப்போது இருந்தாலும் உங்கள் இருவரும் உணர்ந்து கொள்வது மிகவும் முக்கியம். பிரச்சனைகளை சந்திக்கும்போது மனதில் சிறிய மாற்றங்களை செய்ய வேண்டும். உன் மனதில் இந்த சந்தேகங்கள் தோன்றும்போது அவற்றை சுவாசமாக அனுபவிக்காமல் அவற்றை நீ விடுக்க வேண்டும். உன் மனைவியிடம் நீங்கள் பயந்தது அதே நேரத்தில் அவள் உனக்கு அளிக்கும் அன்பை உணர்ந்து கொள். ஒரே நேரத்தில் நீங்கள் ஒருவரை புரிந்து கொள்ளும்போது இருவரின் உறவு இன்னும் வலிமையாக இருக்கும். உன்னுடைய சந்தேகங்களை வெளிப்படுத்தி அவளுடன் உரையாடல் மேற்கொள். அது உனக்கு பெரும் அமைதியைத் தரும். நம்பிக்கையும் அன்பும் உங்களின் உறவின் அடித்தளமாக இருக்க வேண்டும். உங்கள் உறவில் எந்த ஒரு விஷயமும் சிறிதும் பாதிக்கப்படவில்லை என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த வகையில் இருந்தாலும் நீங்கள் ஒன்றாக இருந்தால் அதே நேரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் சமாளிக்க முடியாது என நினைப்பது தவறு. உன்னுடைய வழிகாட்டும் விளக்கம் இதுவரை உனக்கு அளிக்கப்பட்டுள்ளது போல் உன் மனைவியின் வழிகாட்டும் ஆற்றல் உன்னுடைய வாழ்க்கையை மேலும் உயர்த்தும். உங்கள் உறவு புதிய பரிமாணத்தில் துவங்கும். இந்த சந்தேகங்கள், வாக்குவாதங்கள் அனைத்தும் உங்களின் பாசத்தையும் உணர்வுகளையும் மிகுந்த அழகுடன் புரிந்து கொள்வதற்கான சவால்களாக மாறும். உன் மனைவி உன்னுடன் சந்திக்கும் உன்னுடைய எண்ணங்களை எதிர்கொள்கின்றாள். அவள் உனது சொந்த உணர்வுகளை மதிக்கும். நம் உறவில் உண்மையான அன்பு இருக்கின்றது என்பதை நான் உனக்கு உறுதிப்படுத்துகிறேன். உன் வாழ்க்கையில் இந்த பிரச்சனை பரிகாரம் செய்யும்போது நான் உன்னோடு இருக்கின்றேன். எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் இருக்கின்றன.
அவற்றை சந்திக்க நான் உனக்கு வழிகாட்டுகிறேன். நீங்கள் செய்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் மட்டுமே இருக்கின்றது. அது என்னவென்றால், உன்னுடைய மனதை திறந்து உன் அன்பை வெளிப்படுத்துவது. நீ அவளிடம் கேட்டுக்கொள்ள வேண்டும். அவளின் உணர்வுகளை, எண்ணங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உணர்ந்து கொண்டால் அது உங்களின் உறவை மறுபடியும் இலகுவாக்கும். நீ அவளுடன் பேச்சுவார்த்தை செய்வதும் உங்களின் உறவினை மீண்டும் உறுதி செய்வதும் அதே நேரத்தில் உங்களுக்கு ஆற்றலை அளிக்கும். நீ ஒவ்வொரு நொடியில் அவளை புரிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். அவளும் உன் பக்கம் இருக்கின்றாள். அவளுக்கு உன் வாழ்க்கை மிகவும் முக்கியம். அவள் உன்னுடைய வாழ்க்கையின் அடிப்படை. இது உண்மையான அன்பின் வலிமை. இந்த அனுபவம் உங்களின் உறவின் தனித்துவத்தையும் அதே நேரத்தில் உங்களுக்கு உடன் செல்வாக்கான அமைதியை தரும். நான் உன்னுடன் உந்துவேன். என் தங்கப்பிள்ளையே, உனது அன்பினாலும் முயற்சியாலும் சக்தியாலும் உன் வாழ்க்கையை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடியும். உங்கள் மனதில் இரண்டாவது முன்னேற்றம் தற்போது தொடங்கிவிடும். உன் மனதின் சிறந்த வடிவத்தை அறியும்போது அது உனக்கு பெரிய அனுபவங்களை வழங்கும். அது உன் திருமண வாழ்விற்கு நன்மை அளிக்கும். உன் மனைவி உன் அருளின் கீழ் விருப்பப்பட்டவள். அவளின் அன்பும் உனக்கு இருக்கும் சிறந்த தோழர்களாகும். உங்களின் உறவு புதிதாக ஒளிநிலை நோக்கி செல்லும். இருவரும் எச்சரிக்கையுடன் அன்புடன் ஒரு முடிவுக்கு அடைகின்றீர்கள். அதே நேரத்தில் அது உங்களின் பெருமையும் ஆற்றலையும் வெளிப்படுத்துகிறது. என் அருளால் உன் வாழ்க்கை இனி மேலும் சிறப்பாக மாறும். உயிருக்கு ஒரு புதிய திசை காண்பது எளிதாக இருக்கும். உனது வாழ்வின் சிறந்த தருணங்களை உனக்காக உருவாக்குங்கள். உன்னுடைய உறவுகள் வலிமை பெற்று மேலும் புதிய வெற்றிகளையும் அடைந்திடும். என் தங்கப்பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடைபெறும் இந்த மாற்றங்கள் எவ்வளவு முக்கியமானவை என்பதை நீ உணர்ந்து விடுவாய். இப்போது உன் மனதில் உருவாகும் சந்தேகங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் நீ உன் உள்ளத்தில் உள்ள அன்பையும் அக்கறையையும் வெளிப்படுத்த வேண்டும். துயரங்களையும் கேள்விகளையும் சமாளிக்கும் பலம் உன் உள்ளத்தில் அள்ளப்பட்டுள்ளது. நீ உன் மனதை திறக்கும்போது உண்மையான அன்பும் புரிதலும் உனக்கு வழிகாட்டும். உன் மனைவி உன் வாழ்க்கையில் பல துன்பங்களை தாங்கி உன்னுடன் இருந்தாள். இருவரும் அன்பையும் நம்பிக்கையையும் கொண்டாடுவதற்கு ஓர் அருமையான காலம் இது. உன் மனதில் பிழைகள், சந்தேகங்கள் மற்றும் உணர்ச்சிகளின் கசடுகள் இருக்கும்போதும் நீ அவற்றை தூக்கித் தள்ளி உன் மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவள் உன்னுடைய துணையாக உன்னுடைய அன்பான பாதையிலே உன் வாழ்வை செழிக்கச் செய்கிறாள். அவள் உன்னுடன் ஒரு பயணத்தில் முன்னேறிக் கொண்டிருக்கின்றாள். எவ்வளவு அவள் உனக்கு முக்கியமானவராக இருக்கின்றாள் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உறவு இன்று மறுபடியும் புதிய உன்னத தரத்தில் நிலைநிறுத்தப்படுவதாக எனது அருள் உள்ளது.
உள்ளரங்கமான உணர்ச்சிகள், நம்பிக்கைகள் மற்றும் பாசபூர்வமான எண்ணங்கள் அனைத்தும் இன்று உன்னை வழிநடத்தும். உன் குடும்பத்தில் சுதந்திரமான அன்பும் புரிதலும் நிலைநாட்டப்படும். உன் மனதில் எழும் சந்தேகங்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்தும் உறுதியான பயணங்களாய் மாறும். நீ என்னுடைய அருளில் இருக்கும்போது எந்த ஒரு மனசுழற்சி அல்லது சிக்கலான உறவுகளும் நீங்கும். உன் வாழ்க்கையின் தருணங்களில் நீ எவ்வளவு சாதனை புரிந்தாலும் அன்பும் நம்பிக்கையும் அடுத்தபடியாக வளர்ந்து செல்லும். நீ மறுபடியும் இந்த சிக்கலான சூழ்நிலைகளிலிருந்து எளிதாக மீறி வலிமை பெறுவாய். நீ உன் மனதை அமைதியாக வைக்கும்போது உன் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து மாற்றங்களும் உனக்கு பயனுள்ளவையாக மாறும். நீ எவ்வளவு பெரும் கஷ்டங்களை எதிர்கொள்வாயானாலும் என் அருளால் நீ ஒரே நேரத்தில் மகிழ்ச்சியும் மற்றும் அமைதியையும் பெறுவாய். உன் மனதில் எதுவும் கவலைப்படாமல் அன்பு மற்றும் நம்பிக்கையுடன் வாழ்வதை நாம் வாழ வேண்டும். உன் வாழ்க்கையின் பாதை சிரமங்களாலும் சவால்களாலும் மறைக்கப்பட்டிருந்தாலும் நீயும் உன் மனைவியும் அதை வெற்றியுடன் எதிர்கொள்கின்றீர்கள். நினைத்தவாறு அவள் உன்னுடன் இல்லாமல் இருக்கிறாளா என்ற பதிலாக அவள் உன்னோடு சேர்ந்து உன் முழுமையான ஆதரவு, அன்பு மற்றும் சக்தியுடன் எந்நேரமும் இருக்கிறாள். உண்மையில் அந்த அருவருப்பு, அந்த சந்தேகம் அனைத்தும் விரைவில் நீங்கும். இப்போது உன்னுடைய உறவின் சுழற்சியில் பெரும்பாலான மேம்பாட்டுக்கு வழி அமைந்துள்ளது. நம்பிக்கையின் ஊர்வலத்தில் நீ உன்னுடைய குடும்பத்தையும் உன் மனைவியையும் எல்லாவற்றையும் திரும்பப் பெறுவாய். உனக்கு கிடைக்கும் புதிய அருளும் புதிய உணர்ச்சிகளும் உன் வாழ்வின் சரியான நோக்கினை குறிக்கின்றன. இந்த மாற்றத்தின் பிறகு உன் உறவில் எத்தனையோ புதிய தியாழில்கள், பசுமையான ஆற்றல்களும் சுதந்திரமான அறிவுகளும் பரிமாறப்படுவாய். நீ அவளுடன் வாழும் இந்த தருணங்களில் அனைத்தும் மிகவும் அழகானது ஆகிவிடும். சிந்தனை மறுவடிவில் இருவரும் ஒன்றிணைந்து அன்பும் ஒத்துழைப்பும் கொண்ட சமரசத்தை உருவாக்குவீர்கள். நம்முடைய பயணம் இதோ இன்னும் அழகாக இருக்கின்றது. என் தங்கப்பிள்ளையே, நான் உன்னோடு இருக்கின்றேன். எனது அருளோடு உனது வாழ்க்கையில் புதிய ஒளி நிறைந்ததாக இருக்கும். என் தங்கப்பிள்ளையே, இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் இந்த மாற்றங்களுக்கும் உன் மனதில் எழும் சந்தேகங்களுக்கும் உன் உள்ளத்தில் உள்ள இறையருள் களஞ்சியமாக இருக்கின்றது. உன் மனைவியுடன் ஏற்பட்ட உள்வயமாக சில சிக்கல்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் ஒரு நல்ல மாற்றத்திற்கு முன் எழும் அனுபவங்கள் மட்டுமே. அவளும் உன்னுடன் ஒன்றாக விரைந்த பின்விளைவுகளைக் கடந்து உங்களின் உறவின் வலிமையை நிரூபிக்கும் வகையில் செயல்படுவாள். நீ என்றும் நினைத்தபடி அல்ல. உன் மனைவி உன் மீது முழுமையாக அன்பு கொண்டவளாக இருக்கின்றாள். அவள் உன் அன்பை உணர்ந்து உனக்கு துணையாக இருப்பதற்காக தனது எல்லா முயற்சிகளையும் முழுமையாக ஈடுகட்டுகிறாள். உன்னுடைய துன்பங்களை அவள் தன் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு உன்னுடைய கஷ்டங்களை தாங்கி முன்னேறும் அன்பும் அக்கறையும் அவளுடைய வாழ்க்கையின் ஆற்றல்.
உன்னுடைய உணர்ச்சிகளையும் உன் விருப்பங்களையும் புரிந்து கொண்டு அவள் உன்னுடன் சேர்ந்து நிறைவான குடும்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்கின்றாள். நீ மட்டுமல்ல, அவளும் உன் அன்பை உணர்ந்து கொள்கிறாள். அதனால் உங்களின் உறவில் எழும் சந்தேகங்கள், கேள்விகள் அனைத்தும் நீங்கும். நீ அவளுக்கு தேவையான ஆதரவை வழங்கும்போது அவளும் உனக்கு மேலும் விசுவாசமாக உறுதியான உணர்ச்சியுடன் திரும்புவாள். ஒவ்வொரு உறவையும் ஒரு உறுதுணையாக ஒட்டியிருக்கிற உயிர் என்பது புரிந்து கொள்ள வேண்டும். நீ உனது பணி மற்றும் உன் வாழ்க்கையில் முக்கியமான முறைகளிலும் முன் நகரும் பொழுது உன் மனைவி உனக்கு முழுமையான ஆதரவு அளிக்கும். அவள் உன் வாழ்க்கையில் ஒரு மொத்த பணி மற்றும் துன்பத்தை கடந்து உன் மூலம் வளர்ச்சி காண்பவள். அவள் உனக்கு உதவி செய்யும் போது உன் மனம் அமைதியாக இருக்கும். உன்னுடைய பயணம் இன்று மற்றும் ஒரு புதிய பாதையையும் நோக்கி தொடரும். என்னுடைய அருளுடன் நீ எந்தச் சூழ்நிலையில் இருந்தாலும் வலிமை பெறுவாய். உன் மனைவி உன்னை புரிந்து கொண்டு உன்னுடன் ஒரு நம்பிக்கை மற்றும் பரஸ்பர அன்பு கொண்ட உறவை உருவாக்குவாள். இருவரும் அனுபவிப்பதற்கான அனைத்தும் இந்த மாற்றங்களின் மூலம் தெளிவாக வெளிப்படும். அவள் உனக்கு ஒரு எளிமையான வாழ்க்கையைத் தருவாள். அதில் நீங்கள் ஒன்றாக மகிழ்ச்சியுடன் வாழ்ந்திட முடியும். நீ எத்தனையோ பிரச்சனைகளுக்கு இடையில் இருந்தாலும் அவள் உன்னோடு இருக்கும்போது நீ அங்கிருக்கும் உயர்ந்த ஆதரவை உணர்ந்து கொள்ளுவாய். இறைவன் உன் குடும்பத்திற்கு அருள் பெற்றுத் தருவானே. நீ எந்த கஷ்டங்களையும் எதிர்கொள்வதிலிருந்தும் தளர்ந்து போகாமல் அதிலிருந்து மீண்டும் வலிமை பெற்று நிற்கின்றாயாக. உன் உறவின் வளம் இன்று உறுதியுடன் நிலையாக இருக்கும். உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து அன்பும் உன்னை மேலும் உயர்த்திக் கொண்டு செல்லும். என் அருளால் நீ எப்போதும் ஒரு வலிமையான அன்பினால் நிறைந்த மனிதனாவது உன் வாழ்க்கையின் செழிப்பாக இருக்கும். உன் அன்பின் சக்தி உனக்கு முன்னேற்றத்தை கொண்டு வருவதற்கு நேரத்தை தவிர்த்து செயல்படும். நீ நிலையான ஆதரவின் வழிகாட்டியாக வளர்ந்து உங்கள் உறவின் ஆரோக்கியத்தை மகிழ்ச்சியையும் அனுபவிப்பாய். இந்த மாற்றங்கள் உன்னுடைய உறவின் முக்கியமான கட்டங்களை உருவாக்கும். உன் மனதின் ஊக்கமும் உன் செயல்களின் மனோபாவனையும் உங்கள் வாழ்வில் நிகழ்த்தும் புதிய பலத்தை எதிர்கொள்கின்றன. பரஸ்பர அன்பு மற்றும் புரிதலுடன் நீ அவளை உறுதியாகப் பாருங்கள். அவளும் உன்னை அதன் மூலம் உறுதி செய்யும். நான் உன்னுடன் இருக்கின்றேன் என் தங்கப்பிள்ளையே. எப்படி நடந்தாலும், எந்த கட்டுக்கடங்கல்களோ மற்றும் மனச்சோர்வுகளோ இருந்தாலும் நீ எப்போதும் அன்பின் வழியில் நடந்து உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க வழி பெறுவாய்.